2 கொரிந்தியர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் எழுதுகிறார், மாம்சத்திற்கு ஏற்ற ஞானத்தோடு நடவாமல் தேவனுடைய கிருபையினால். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நம்ம எப்படி நடக்கிறவங்க சொல்லுங்க? நம்ம எப்படி நடக்கிறவங்க? இந்த மைண்ட் சொல்றதை கேட்டு நடக்கிறவங்க இல்ல, தேவனுடைய கிருபையில நடக்கிறவங்க. அவர் சொல்றாரு, நாங்கள் மாம்சத்துக்கு ஏற்ற நடவாமல் தேவனுடைய கிருபையினால் நாங்கள் உலகத்திலேயும் விசேஷமாக உங்களிடத்திலேயும் கபடம் இல்லாமல் திவ்ய உண்மையோடு நடந்தோம் என்று எது சாட்சி கொடுக்குதா? எது சாட்சி கொடுக்குது? எங்கள் மனது எங்களுக்கு சொல்லும் சாட்சியே எங்களுக்கு புகழ்ச்சியாயிருக்கு. ஆமென். நாங்க உண்மையா நடந்தோமா இல்லையா? நீங்க சாட்சி கொடுக்க வேணாம், எங்க மனசு எங்களுக்கு சாட்சி கொடுக்கும். ஆமென். அந்த சாட்சி தான் எங்களுக்கு முக்கியம்னு பவுல் எழுதுறாரு.